போன 9ஆம் தேதி ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல்லையும் அதோட தென்கிழக்கு பக்கத்துலயும் ரெண்டு குண்டு போட்டாங்க. இது பாகிஸ்தான்காரங்க பண்ண வேலைன்னு ஆப்கானிஸ்தான் அடுத்த நாளே சொல்லிருச்சு. அது மட்டும் இல்ல, இது ஆப்கானிஸ்தான் நாட்டு உரிமைய மீறற மாதிரி இருக்குன்னும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஆப்கானிஸ்தான் ராணுவம் பாகிஸ்தான் மேல திருப்பி அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த தாக்குதல்ல பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ் 50 பேருக்கு மேல செத்துட்டாங்களாம். அதுவும் இல்லாம பாகிஸ்தானோட 25 ராணுவ ஸ்டேஷனை ஆப்கானிஸ்தான் ராணுவம் புடிச்சுக்கிட்டதா சொல்றாங்க. ஆப்கானிஸ்தான் எல்லைக்குள்ள இருக்கிற ஹெல்மண்ட்ல தாலிபான்கள் திருப்பி அட்டாக் பண்ணதுல 58 பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ் காலி. காபூல்லையும் பாக்டிகாவ்லையும் பாகிஸ்தான் ஏர் அட்டாக் பண்ணதுக்கு பதிலுக்கு நம்ம நாட்டு எல்லையில இருக்கிற பாகிஸ்தான் பொசிஷன்ஸ் மேல ஆப்கானிஸ்தான் அட்டாக் பண்ணிட்டாங்க. குறிப்பா சொல்லணும்னா ஹெல்மண்ட், காந்தஹார், சாபுல், பாக்டிகா, பாக்டியா, கோஸ்டியா, கோஸ்ட், நங்கர்ஹார், குனார் இந்த மாகாணங்கள்ல இருக்கிற பாகிஸ்தான் பொசிஷன்ஸ் மேல ஆப்கானிஸ்தான் ராணுவம் நைட்ல அட்டாக் பண்ணாங்க. இதுல பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் 58 பேர் செத்துட்டாங்களாம்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க.